குற்றம் நடந்தது என்ன?
கண்டி வெலம்பொட பிரதேசத்தில் Facebook மூலம் அடையாளம் காணப்பட்ட 17 வயது பாடசாலை மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அவரது தங்க நகைகளை திருடியவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மாணவியின் தாய் வெளிநாடு சென்ற நிலையில் தந்தை மற்றும் பாட்டியின் பராமரிப்பில் மாணவி இருந்துள்ளார். தாய் இல்லாதது குறித்த தனது கவலையை போக்க ஃபேஸ்புக்கில் நேரத்தை செலவிட்டுள்ளார். இந்த நிலையில் பண்டாரவளை பகுதியை சேர்ந்த 23 வயதுடைய ஒருவருடன் நட்புறவை ஏற்படுத்தியுள்ளார். இந்த அறிமுகம் காதலாக மாறியது. ஒரு மாதத்திற்குள் இளைஞன் மாணவியின் வீட்டிற்கு வந்து அவரை தகாத உறவுக்கு உட்படுத்திய நிலையில் நகைகளை எடுத்து சென்றுள்ளார். இந்த சம்பவத்தை அறிந்ததும் தந்தையும் பாட்டியும் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். இளைஞனின் இருப்பிடம் தெரியாமையால் Facebook காதலரை மீண்டும் அழைத்து வர போலீசார் ஒரு திட்டத்தை வகுத்தனர். அந்த மாணவி அவரை அழைத்து மீதமுள்ள நகைகளை நான் கொண்டு வருகிறேன், எங்காவது சென்று விடலாம் என இளைஞனிடம் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு சம்மதித்து கம்பளை நகரத்திற்கு இளைஞன் வந்தபோது மறைந்திருந்த போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். தப்பிக்க வழி இல்லை என்பதை உணர்ந்த இளைஞன் திருமண வயது வந்த பிறகு திருமணம் செய்து கொள்வதாக போலீசாரிடம் வாக்குறுதி அளித்துள்ளார். அத்துடன் மாணவியிடம் பெற்ற நகைகளையும் மீளவும் ஒப்படைப்பதாக உறுதி அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். ஆசிரியை ஒருவர் மாணவி ஒருவரை பஸ்ஸில் வைத்து கன்னத்தில் அறைந்த சம்பவம் ஒன்று ஹட்டன் டிக்கோயா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பணியாற்றும் ஆசிரியை ஒருவரே இவ்வாறு மாணவியை தாக்கியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான மாணவி ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் ஆசிரியைக்கு எதிராக முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். பாடசாலை சீருடையில் பயணித்த மாணவியை ஆசிரியை தாக்கியதோடு தகாத வார்த்தைகளையும் பயன்படுத்தியதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குருநாகல் குளியாபிட்டி போலீஸ் பிரிவின் கலஹிட்டியாவ பகுதியில் பெண் ஒருவர் நேற்று கொலை செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து கொலை தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் ஏக்கல பகுதியை சேர்ந்த 33 வயதுடையவர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் உயிரிழந்தவர் சந்தேக நபருடன் சுமார் 4 மாதங்களாக ஒரே வீட்டில் வசித்து வந்ததாகவும் வாக்குவாதம் அதிகரித்ததால் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. 35 வயதுடைய சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டார்.